Hi guys, welcome back to WISDOM TECHNICAL channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, யூடியூப்பில் tips and tricks தான் வந்து நான் இந்த வீடியோவில் காட்ட போகிறேன்.
வீடியோக்குள்ளார போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
இப்போ வந்து யூடியூப்பில் ஒரு வீடியோ வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஓகே, ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த வீடியோ நான் ப்ளே பண்ணுறேன். இது வந்து நான் லேண்ட்ஸ்கேப் மோடில் கொண்டு வந்துட்டேன்னா வீடியோ வந்து இப்படி ஃபுல்லாக வந்து ஜூம்டு இல்லை, மீன்ஸ் ஃபுல் ஃபிட் ஸ்க்ரீனில் வரல. ஓகே, ஸோ இதுக்கு வந்து என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு இந்த வீடியோ வந்து பாஸ் பண்ணிவிட்டு இதை எடுத்துடும். எடுத்துகிட்டு ப்ரொஃபைலில் போயிட்டு செட்டிங்கில் போய் கீழே ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு ப்ளேபேக்கில் போய் ஜூம் டு ஃபில் ஸ்க்ரீன் இருக்குல்ல, இதை ஆன் பண்ணிட்டிங்கன்னா இப்போ வந்து வெளியில் வந்துட்டோன்னா, இப்போ வந்து ஏதாவது ஒரு வீடியோ ப்ளே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை லேண்ட்ஸ்கேப்பில் கொண்டு வந்துட்டோம்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து ஃபுல் ஸ்க்ரீனில் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து ஏதாவது ஒரு வீடியோ பார்க்குறீங்க. இப்போ நான் இந்த வீடியோ ப்ளே பண்ணுறேன். ப்ளே பண்ணோன்னே இது வந்து எனக்கு ஃபுல் ஸ்க்ரீனில் பார்க்கணுன்னா ஜஸ்ட்டு ஸ்வைப் அப் பண்ணிங்கன்னா ஃபுல் ஸ்க்ரீனில் வந்துடுச்சு. இல்லைன்னா வந்து எனக்கு சின்ன ஸ்க்ரீனில் வரணுன்னா ஸ்வைப் டவுன் பண்ணிங்கன்னா போர்ட்ரேட் மோடில் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து ஏதாவது ஒரு மூவிஸ் பார்க்குறீங்க. அந்த மூவி பார்க்குற நேரத்தில் வந்து உங்களுக்கு ஸ்க்ரீன் வந்து அப்படியே செட்டாக இருக்கணும், லாக்லேயே இருக்கணும், அப்படியே எங்கேயுமே மாறக்கூடாது. ஸோ அதுக்கு வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, ஜஸ்ட்டு என்ன பண்ணுறீங்க, செட்டிங்கில் போயிட்டு லாக் ஸ்க்ரீன் இருக்குது, லாக்கில் போட்டிங்கன்னா இப்போ பாருங்கள், இப்போ இங்கே மாறாது, ஒரே இடத்துல தான் இருக்கும். ஸோ எப்போ அன்லாக் பண்ண தேவை இருந்துச்சுன்னா ஜஸ்ட்டு இங்கே டேப் பண்ணிட்டீங்கன்னா டேப் டு அன்லாக் இருக்குது, அன்லாக் ஆகிடுச்சு. அஞ்சாவது டிப் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நான் ஒரு வீடியோ வந்து பாஸ் பண்ணியிருக்கேன். இதோட வீடியோ ப்ளே பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து தேர்ட்டி மினிட்ஸு. இது வரைக்கும் நான் பார்த்தது nine minutes thirty four seconds தான் இருக்குது. ஓகே, இப்போ நான் வீடியோ ப்ளே பண்ணுறேன். இது வந்து வீடியோ பெருசாக இருக்குது. இதுக்கு வந்து நான் ஃபாஸ்ட் ஃபார்வர்டிங் பண்ணணுன்னா ஜஸ்ட்டு நான் இங்கே டேப் பண்ணோன்னா வந்து டூ எக்ஸ் ஸ்பீடில் வந்து ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்கும். இதில் இன்னொன்று கூட இருக்குது. இந்த வீடியோட செட்டிங்ஸில் போனீங்கன்னா அதில் வந்து ப்ளேபேக் ஸ்பீடு இருக்கும் கீழே. அதில் போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு மீட்டர் மாதிரி கொடுத்துருவாங்க. நீங்கள் வந்து டிக்ரீஸ் பண்ணிக்கலாம், இல்லை இன்க்ரீஸ் கூட பண்ணிக்கலாம். ஆறாவது டிப்பு, இப்போ உங்கள் வீட்டில் வந்து கிட்ஸில் வந்து உங்களோட ஃபோனு எப்பவுமே ரெகுலராக யூடியூப் வீடியோஸ் பார்த்தோன்னா அதில் வந்து எயிட்டீன் ப்ளஸ் வீடியோஸ் வந்துச்சுன்னா அது எப்படி பிளாக் பண்ணுறது? அது எப்படி பண்ணணுன்னா இப்போ என்ன பண்ணுறீங்க, யூடியூப்பில் உங்களோட ப்ரொஃபைல் ஐக்கன் இருக்குல்ல, இந்த இங்கே கீழே இருக்குது, இது டேப் பண்ணிவிட்டு செட்டிங்கில் போயிட்டு அதுக்கப்புறம் ஜெனரலில் போய் கீழே ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு ரெஸ்ட்ரிக்டட் மோடு இருக்கும், இதை வந்து ஆன் பண்ணிடுங்க. இது என்ன பண்ணோன்னா இதை ஹைட் பண்ணிடணும். மெச்சூர் வீடியோஸ் ஹைட் பண்ணிவிட்டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இது அக்யூரேட்டாக எந்த ஃபில்டர் கூட இருக்காது. ஏழாவது டிப்பு, நீங்கள் எப்போவுமே யூடியூப் கண்டினியூஸாக வந்து வீடியோஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வழியில் பிரேக் எடுக்க மாதிரி இருந்துச்சுன்னா ஜஸ்ட்டு ரிமைண்டர் மட்டும் செட் பண்ணி வச்சுருந்தேன். எப்படி நான் சொல்கிறேன், ப்ரொஃபைலை கிளிக் பண்ணிவிட்டு செட்டிங்கில் போயிட்டு ஜெனரலில் போயிட்டு remind me to take a break இதை ஆன் பண்ணிவிடுங்க. ஆன் பண்ணோன்னே இங்கே வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம், break reminder every thirty minutes, forty five minutes, every one hour, இல்லை நீங்கள் கஸ்டமைஸ் கூட பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு படுக்கிற டைமில் கூட வந்து ரிமைண்ட் கூட பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிங்க. ஆன் பண்ணோன்னே இதில் வந்து டைமிங் கொடுத்துறாங்க, ஸ்டார்ட் பண்ணுற டைமுக்கும் முடிகிற டைமுக்கும். எட்டாவது டிப்பு, இப்போ நீங்கள் வந்து ஏதாவது ஒரு வீடியோட தமிழை நீங்கள் பார்க்குறீங்க, பார்க்குற முன்னாடி வந்து அடுத்த செகண்டே வந்து அது வீடியோ வந்து கண்டினியூ ஆச்சு. ஸோ இது வந்து எப்படி வந்து ஸ்டாப் பண்ணுறது? இது வந்து ஸ்டாப் பண்ணணுன்னா ஜஸ்ட்டு ப்ரொஃபைல் கிளிக் பண்ணிவிட்டு செட்டிங்கில் போயிட்டு அதில் வந்து ஜெனரலில் போங்க. உங்களுக்கு ப்ளேபேக் இன் ஃபீட்ஸ் இருக்கும். இதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா இது ஆல்வேஸ் ஆனில் இருக்காமல் ஆஃப் பண்ணி வச்சுருங்க. ஒன்பதாவது ட்ரிக்கே, நீங்கள் வந்து மொபைல் டேட்டா யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ரெகுலராக நீங்கள் யூடியூப் வீடியோஸ் பார்க்கணுன்னா உங்களோட டேட்டா குறைஞ்சிட்டு இருக்குன்னா அது எப்படி சேவ் பண்ணுறது? Very easy. ப்ரொஃபைலில் கிளிக் பண்ணிட்டு செட்டிங்கில் அதுக்கு கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு டேட்டா சேவிங் இருக்கும். இந்த டேட்டா சேவிங் மோடை வந்து ஆன் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ ஃபைனலாக வந்து நீங்கள் பார்த்துட்டீங்க. நான் சொன்ன யூடியூப்ஸோட டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் கைஸ். I hope guys இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பக்கத்துக்கு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள் கைஸ். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் கைஸ்.